Everyone, இந்த வீடியோவில் 10th economics unit 5 industrial clusters in தமிழ்நாட்டில் industrial clusters பற்றி பார்க்க போகிறோம். அதாவது industrial clusters அப்படின்னா தொழில் தொகுப்புகள். ஸோ நிறைய ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்கும். ஸோ அது வந்து ஸ்பெஷலைஸ்டாக ஒன் செக்டாரில் மட்டும் ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் பார்ட்ஸில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் கனெக்ட் ஆகி ப்ரொடக்ஷனை வந்து அதிகமாக்கும். ஸோ இந்த மாதிரி சிறிய நிறுவனங்களினுடைய தொகுப்பை தான் நம்ம industrial clusters அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? ஸோ industrial cluster அப்படிங்கிறத வந்து நம்ம அக்ளமரேஷன் ஆஃப் ஸ்மால் ஃபிர்ம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சிறிய நிறுவனங்களின் தொகுப்பு. ஸோ இந்த ஸ்மால் ஃபிர்ம்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னா லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி, அதுக்கு ஈடு கொடுக்குற மாதிரியான அளவுக்கு வந்துட்டு பெர்ஃபார்மன்ஸ் காட்டும். ஸோ இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர்னால் ஒன்றும் கிடையாது, group of small firms, group of firms ஒரு பர்டிகுலர் ஜியாகிரபிக்கல் ஏரியாவில் அது எல்லாமே common market, technology, skill requirements எல்லாத்தையுமே வந்துட்டு ஷேர் பண்ணிக்கும். ஓகேவா? ஸோ இந்த industrial clusters அப்படிங்கிற வேர்டு யார் கொண்டு வந்தா அப்படின்னா அல்ஃப்ரெட் மார்ஷல் அப்படிங்கிறவர் தான். ஸோ இந்த அல்ஃப்ரெட் மார்ஷல் அப்படிங்கிறவர் வந்துட்டு ஃபேமஸ் இங்கிலீஷ் எக்கனாமிஸ்ட்னு சொல்லலாம், ஒரு இங்கிலீஷ் பொருளாதார நிபுணர். ஸோ இவர் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இங்கிலாந்தில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஸ்மால் ஃபிர்ம்ஸ்லாம், அதாவது மெட்டல் ஒர்க்கிங், டெக்ஸ்டைல் செக்டரில் இருக்கக்கூடிய இந்த ஸ்மால் ஃபிர்ம்ஸ் கிளஸ்டர் இருக்கு இல்லையா, இந்த நிறுவனங்களுடைய தொகுப்பு வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக 1920ல் அல்ஃப்ரெட் மார்ஷல் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா industrial cluster அல்லது டிஸ்ட்ரிக்டை வந்துட்டு அப்சர்வ் பண்ணுறாரு. ஸோ இதை புரிஞ்சுக்கிறதுக்காகவே அங்கே எப்படி வந்து இந்த மெட்டல் ஒர்க்கிங், டெக்ஸ்டைல் ரீஜன்லாம் இருக்குது, அங்கே ஸ்மால் ஃபிர்ம்ஸ்லாம் எப்படி ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்காகவே என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த industrial cluster, டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி வந்து என்ன பண்ணுறாரு, ரொம்ப ஆர்வமாக அப்சர்வ் பண்ணிகிட்டு இருக்காரு ஒவ்வொரு ஏரியாவாக. ஸோ 1980ல் பார்த்தோம் அப்படின்னா இத்தாலியில் வந்துட்டு ஸ்மால் ஃபர்ம்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு சக்ஸஸை கொடுத்தது. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு மார்ஷலுக்கு வந்துட்டு ஒரு ஐடியா வந்தது, ஒரு நோஷன் என்ன அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற ஒரு ஃபேமஸ் ஐடியா வந்தது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியல் டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறது வந்துட்டு ஸோ இந்தியா மாதிரியான டெவலப்பிங் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய பாலிசி மேக்கர்ஸ் எல்லாருமே வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறாங்க. இது மாதிரி ஸ்மால் ஃபர்ம் கிளஸ்டர்ஸை வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ இந்த கிளஸ்டர்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா என்னென்ன கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்கணும், Characteristics of successful industrial cluster அப்படின்னு சொல்லலாம். So first one, geographical proximity of small and medium enterprises, SME அப்படின்னு சொல்லலாம். அதாவது இது மாதிரியான சிறு சிறு தொழில் அல்லது நடுத்தர தொழில் வர்க்கம், ஸோ இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்துட்டு பக்கத்துலேயே இருக்கிறது, ஒன்றுத்துக்கு ஒன்று அருகிலே இருந்து எல்லாமே வந்து கனெக்ட் ஆகிருக்கணும். அப்போ தான் வந்துட்டு அந்த ஃபேர்ம் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்துட்டு first one. Second one, sectoral specialization. ஒரு துறையில் வந்து சிறப்பு வாய்ந்ததாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு சக்ஸஸ் ஆகும். அதோடு மட்டும் இல்லாமல் இன்டர்ஃபர்ம் கொலாபரேஷன் இருக்கணும். அதாவது வந்து அந்த ஃபேர்ம்ஸ் எல்லாமே, நிறுவனங்கள் எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று ஒரு பரஸ்பரமாக இணைஞ்சிருக்கணும். சோஷியோ இன்டர்ஃபர்ம் காம்படிஷன் இருக்கணும். ஸோ புதுமையான கண்டுபிடிப்புகளை பேஸ் பண்ணி அந்த ஃபிர்ம்க்கு இடையிலே வந்துட்டு ஒரு சுமூகமான போட்டி இருக்கணும், காம்படிஷன் இருக்கணும். அப்படி காம்படிஷன் இருக்கும்போது தான் வந்துட்டு நல்ல எஃபெக்டிவாக வந்து ஒர்க் பண்ண முடியும், எஃபிஷியண்ட்டானவங்க வந்து வெளில வருவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சோஷியோ கல்ச்சுரல் ஐடென்டிட்டி, ஸோ நம்பிக்கைகரமாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்ஃபர்ம் காம்படிஷன் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம். Next multi skilled work force. So work force எப்படி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் எல்லாமே வந்து ஸ்கில்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாருமே வந்து மல்டி ஸ்கில்டு டேலண்டடாக வந்துட்டு இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து self help group organisation. So அவங்களுக்குன்னு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு SHO, சுய உதவி குழுக்கள், இதெல்லாம் வந்துட்டு என்னென்னா ஆக்டிவாக இருக்கணும். அவங்களுக்கு தேவைப்படுற சப்போர்ட்டை ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஃபினான்ஷியலாக வந்து சப்போர்ட் பண்ணணும், லோன் ப்ரொவைட் பண்ணுறது, இது மாதிரியான ஆர்கனைசேஷன் ஆக்டிவாக இருக்கிறது. Then supportive regional and municipal governments. So அதோடு மட்டும் இல்லாமல் இந்த ஃபர்ம்ஸ்க்கு வந்துட்டு கவர்மெண்ட்டுடைய சப்போர்ட்டும் தேவைப்படுது. ஸோ இது எல்லாமே இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிளஸ்டர் வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ நமக்கே தெரியுது இல்லையா, இப்போ இந்த ஸ்மால் ஃபர்ம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட்டும் தேவை. அதே நேரத்தில் இது மாதிரி financial group, self help group, self help organisation அவங்களோட சப்போர்ட்டும் தேவை. அதோடு மட்டும் இல்லாமல் அங்கே ஒர்க் பண்ணுற எம்ப்ளாயீஸ் எல்லாம் ஸ்கில்லாக இருக்கணும். நியூ இனோவேஷனை பேஸ் பண்ணி அவங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் இருக்கணும், கொலாபரேஷன் இருக்கணும், ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக இருக்கணும். அவங்க எல்லாமே வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கணும் அந்த ஃபர்ம்ஸ்லாம். அப்படிலாம் இருந்தாலே என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ ஃபர்ம்ஸ் எல்லாமே என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க காம்பீட் பண்ணணும், போட்டி போடணும். ஃபர்ம்ஸோட நோக்கமே என்ன அப்படின்னா எல்லா ஃபர்ம்ஸுமே ஒன்றுத்துக்கு ஒன்று கொலாபரேட் பண்ணிக்கணும், ஒன்றுத்துக்கு ஒன்று பரஸ்பரமாக இணைஞ்சிருக்கணும். அதே நேரத்தில் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க என்ன பண்ணிக்கணும், போட்டி போடணும். ஸோ அப்படி போட்டி போட்டால் தான் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்க முடியும், அவங்களுடைய திறமை வந்து அதிகமாகும். ஸோ காம்படிஷன் மூலயமா தான் அவங்க திறமையை அதிகப்படுத்த முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா how do cluster originate. So cluster rise ஆகிறதுக்கு வந்துட்டு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. மெயினாக பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஆர்டிசன்ஸ்லாம் வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் வந்துட்டு ஒரு லாங் பீரியட் ஆஃப் டைம் வந்துட்டு இருப்பாங்க. ஆர்டிசன்ஸ் மீன்ஸ் கைவினை கலைஞர்கள். ஸோ இந்த கைவினை கலைஞர்கள் வந்து நெடுங்காலமாக வந்து ஒரு ஏரியாவில் குடியேறி இருப்பாங்க. அவங்க அந்த தொழில் தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அதை சார்ந்த கிளஸ்டர்ஸ் வந்துட்டு உருவாகும்.
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா handloom weaving cluster. So handloom weaving clusters அப்படின்னு எடுத்துக்கிறப்ப இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ இந்த கைத்தறி நெசவு தொழிலாளர்கள் எல்லாம் ஒரு இடத்துல செட்டில் ஆகி அங்கே வந்துட்டு இந்த மாதிரியான இதுக்குன்னே உள்ள தொழில் தொகுப்பு வந்துட்டு உருவாகிறது. ஸோ ஒரு சில செக்டர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ லார்ஜ் ஃபர்ம் எங்கே இருக்கோ அதுக்கு ரிலேட்டடான ஸ்மால் ஃபர்ம்ஸ் எல்லாமே வந்துட்டு கிளஸ்டராக வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு உருவாகிறது. ஏன்னா அந்த லார்ஜ் ஃபர்முக்கு தேவையான இன்புட்டை, சர்வீசஸை ப்ரொவைட் பண்ணுறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் கம்பெனி தேவை இருக்குது, அந்த கம்பெனிக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸு, அதுக்கு தேவையான சர்வீசஸை ப்ரொவைட் பண்ணக்கூடிய ஸ்மால் கம்பெனிஸ் எல்லாமே அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்துட்டு உருவாகிறது. இதுதான் வந்து கிளஸ்டர் ஆஃப் ஃபர்ம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ கவர்மெண்ட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்கரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதாவது வந்துட்டு ரா மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுறதை, அதாவது மேனுஃபேக்சரிங் கம்பெனியை வந்து என்கரேஜ் பண்ணுறாங்க. ஏன்னா அப்போ தான் அதை சுற்றி நிறைய ஸ்மால் கிளஸ்டர்ஸ் உருவாகும், industrial clusters உருவாகும். அப்படிங்கிறதாலேயே வந்துட்டு லார்ஜ் கம்பெனிஸை வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இப்படி தான் வந்து industrial clusters வந்து உருவாகுச்சு. ஸோ இந்த industrial cluster அப்படின்னாலே என்னன்னா நிறைய சின்ன சின்ன கம்பெனிஸ், ஸ்மால் ஃபர்ம்ஸ் வந்துட்டு இணைஞ்சி இருக்கிறது. அதுவும் வந்து அது ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் என்ன பண்ணுறது, பக்கத்துலேயே இருக்கும், எல்லாம் ஒன்றா சேர்ந்து இணைஞ்சி ஒரு லார்ஜ் ஸ்கேலுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு அச்சீவ் பண்ணுறது, ப்ரொடக்ஷனை அதிகமாக்குறது அப்படின்னு சொல்லலாம். Okay, any doubt? Thank you.